உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 430 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில் எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது இன்னைக்கு சிரியாவில் நடந்துருச்சு அப்படிங்கிறது தான் நம்மளால் பார்க்க முடியுது. உலக ஊடகங்கள் எல்லாமே தீவிரவாத குழுக்களை இன்னைக்கு போராளி குழு என்று சொல்வது நிச்சயமாக ஒரு அவமானத்திலும் அவமான செயல்பாடாகத்தான் காணப்பட்டுட்டு இருக்கு. அப்படி என்ன சிரியாவில் இன்னைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் கொஞ்சம் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஓராண்டுகளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில் இந்த போர் பரவி லெபனானை தாண்டி சிரியாவில் இன்னைக்கு நிலை கொண்டு அங்கே மிகப்பெரிய ஒரு ஆட்சி கவிழ்ப்பையே நடத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு துயரத்திலும் துயரமான செய்தி. சிரியாவுடைய தலைவர் பஷார் அல் அசத் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வெகுஜன மக்கள் மத்தியில் எழுந்து கொண்டே இருக்கிறது. அவர் நல்லவரா கெட்டவரா? அவர் ஆட்சி இன்னைக்கு வீழ்த்தியிருக்காங்களே, அவர் தப்பிச்சு ஓடிட்டாரே, அந்த அளவு மக்களுக்கு மிகப்பெரிய துரோகம் செஞ்சிருக்காரான்னு கேட்டிங்கன்னா 2010-11 காலகட்டங்களில் சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் பரப்பப்பட்டது. பஷார் அல் அசத் தன்னை ஃபிரோன் என்று கூறிவிட்டான், தன்னை வணங்கும்படி மக்களை கட்டாயப்படுத்துகிறான், அவனுடைய ஆட்சி காலத்தில் 6 லட்சம் மக்கள்களை கொன்றிருக்கிறான் அப்படிங்கிறது செய்தி. இது உண்மையா பொய்யாங்கிறது இன்று வரையும் தெரியல. ஏன்னா மேற்குலக ஊடகங்கள் இதை அதிகப்படுத்தி எஸ்டாப்ளிஷாக பல விஷயங்களை கட்டுக்கதையாகவும் அவிழ்த்திருக்காங்க அப்படிங்கிறதான் நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் அவருடைய காலகட்டங்களில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்கன்னா நிச்சயமாக கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் மேற்குலகம் மூதி இன்னைக்கு ஒரு பெரிய அளவில் சிரியாவையே ஒரு சிறிய ஆயுத குழு, ஒரு தீவிரவாத குழுவை வச்சு இன்னைக்கு வீழ்த்தியிருக்காங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு பார்க்க முடியுது. இதில் பெரிய அளவில் ஒரு தவறு செய்தது துருக்கி அதிபர் எர்துகான் மற்றும் கத்தார் மற்றும் UAE, United Arab Emirates, மறுபக்கம் சவுதி அரேபியான்னு நான் சொல்லலாம். ஏன்னா இந்த நாடுகள் தான் சில தீவிரவாத குழுக்களை, சில போராளி குழுக்கள் என்ற பெயரில் அவர்களை இன்னைக்கு சிரியாக்குள்ளே அனுப்பி ஒரு கலகத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு அந்த கலகத்தில் இவர்கள் நினைத்த பலனை தாண்டி இன்னைக்கு வேறொரு குரூப் உள்ளே பூந்து இன்னைக்கு இதை கைப்பற்றிடுச்சு சிரியாவுடைய பகுதியில். ஸோ அப்படி என்ன குரூப் இங்கே கைப்பற்றிருக்குன்னு கேட்டிங்கன்னா HTS என்று சொல்லக்கூடிய தீவிரவாதி குழு. இன்னைக்கு பல ஊடகங்கள் இவர்களை போராளி போராளின்னு எழுதுறாங்க. அதே ஹமாஸ் போன்ற ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகளை தீவிரவாத குழு, ஆயுத குழுன்னு எழுதுறாங்க. ஆனால் இந்த HTS என்று சொல்லக்கூடியது அப்பட்டமான தீவிரவாத குழு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா இவர்களுடைய ஆரிஜின் எங்கிருந்து ஆரம்பிக்குது?
எங்கே இந்த அமைப்பு ஆரம்பிச்சிருக்கு, எந்த தலைமையின் கீழே வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தாலே முழுமையாக நமக்கு இது புரிஞ்சிடும். HTS அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என்று சொல்லக்கூடியதான் இதோடைய பெயர். இந்த தீவிரவாத குழுவுடைய தலைவருடைய பேர் பார்த்தீங்கன்னா Abu Mohammed al Julani. Mohammed al Julani என்று சொல்லக்கூடியவர் தான் இந்த தீவிரவாத குழுவுடைய தலைவராக இருக்கிறார். ஸோ இவரை பற்றி நம்ம சுருக்கமாக தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா 1982 சவுதி அரேபியா ரியாதில் பிறக்கிறாரு. கிட்டத்தட்ட 1989 சிரியாவுக்கு போகிறாரு. சிரியாவுக்கு போய் அங்கிருந்து சில அமைப்புகளோட தனது தொடர்பை ஏற்படுத்திக்கிறாரு. ஸோ இவர் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு ஆரம்ப காலகட்டங்களுக்கு எதிராக இருந்தனால அமெரிக்கா இவர் மேலே சில வழக்குகளை போட்டு கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் 2006 கைது செய்து 5 ஆண்டுகள் சிறையில் இருக்கிறாரு. சிறையில் இருந்துட்டு வர்றாரு. வந்த பின்னாடி தான் நான் அமெரிக்காவுக்கு எதிராக செயல்படுறேன்னு சொல்லிட்டு அல்கொய்தா அமைப்பை சிரியாவில் ஆரம்பிக்கிறாரு. ஸோ சிரியாவில் அல்கொய்தா ஆரம்பித்த பின்னாடி அல்கொய்தாவுடைய கருத்துக்களுக்கும் இவருக்கும் சில முரண்பாடுகள் இருந்தனால அல்கொய்தாலேருந்து வெளியே வர்றாரு. பின்னாடி ISIS என்று சொல்லக்கூடிய அந்த தீவிரவாத குழு நீங்கள் மத்திய கிழக்கில் பெரிய அட்டூழியம் பண்ணிட்டு இருக்குல்ல, அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய கைக்கூலிகளாக இருந்து கொண்டு இந்த ISIS தீவிரவாதி குழுக்களில் ஒரு முக்கிய தளபதியாக இவர் செயல்படுறாரு. ISISக்கு முன்னாடி ISLT என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறாரு. ஸோ இந்த ISISோடு முரண்பட்ட இவர் தனியாக ஒரு அமைப்பு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த HTS என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஆரம்பிக்கிறாரு. இது ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2016 17 காலகட்டங்களில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். ஆரம்பித்து வெறும் 7 ஆண்டுகளில் சிரியாவில் இன்னைக்கு ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி அந்த இடத்துல இன்னைக்கு அதிபர் மாளிகையை கைப்பற்றி பஷார் அல் அசத் அந்த நாட்டை விட்டு வெளியே ஓடிட்டாரு. இன்னைக்கு பல பகுதிகள் எல்லாமே இந்த HTS என்று சொல்லக்கூடிய தீவிரவாத குழுக்களுடைய கைக்கு வந்துருச்சு. பல இடங்கள்ல வந்து நாசகரமான வேலைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. அங்கு குறிப்பாக ஹோம்ஸ் ஆகட்டும், இட்லிப், அதே போன்ற அலப்போ, இது டெமஸ்கஸ் போன்ற நகரங்களை எல்லாத்தையும் இவங்க கைவசப்படுத்திட்டு இருக்கிறாங்க. டெமஸ்கஸ்ல இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் மக்கள்லாம் தெரித்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த செய்திகள் எல்லாத்தையும் எடுத்து இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல தமிழ் ஊடகம் முதல் கொண்டு எப்படி போடுறாங்கன்னா, போராளி குழு அங்க இருக்கக்கூடிய கொடுங்கோன்மையான ஆட்சியாளர் பஷார் அல் அசத்தை விரட்டி அங்கு நல்ல ஆட்சியை நிலைநிறுத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகளை வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். இது மக்களுடைய வெற்றியாக காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. முற்றுமுழுதுமான பொய்யான செய்தி. அங்கிருந்து உண்மையாக வரக்கூடிய தகவல் என்னன்னா, இந்த தீவிரவாத குழுக்கள் HTS இது பல இடங்களை கைப்பற்றிட்டு அந்த குழுக்களில் இருக்கக்கூடியவர்கள் தான் வெற்றியை நாங்கள் பெற்றுவிட்டோம், இடங்களை கைப்பற்றி விட்டோம்னு சொல்லிட்டு மக்களுடைய வெற்றியாக அதை காட்டிட்டு இருக்கிறாங்க. ஏர்போர்ட்டுடைய காட்சிகள்லாம் நம்ம பார்க்கிறோம். ஏர்போர்ட்ல அந்த சிரியாவுடைய டெமாஸ்கஸ் ஏர்போர்ட்ல மக்கள் தெரிச்சு ஓடிட்டு இருக்கிறாங்க, பயந்து ஓடுறாங்க அங்கங்க உயிரை பாதுகாப்பதற்காக. காரணம், இந்த தீவிரவாத குழுக்கள் கையில போய் இன்னைக்கு சிக்கிருச்சு இந்த நாடு அப்படிங்கிற ஒரு கவலையோடு ஓடிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஃபீல் பண்ணது UAE, Qatar போன்ற அமைப்புகள் இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டு இருக்குது. ஐயோ இன்னைக்கு போய் இந்த சின்ன தீவிரவாத குழு கையில போய் இன்னைக்கு ஆட்சி சிக்கிருச்சே, என்ன நடக்க போகுதோ, என்னென்ன பண்ண போறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தோட இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் ஆரம்பித்து வைத்தது தான் சிரியாவில் இன்னைக்கு.
இவர்கள் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய அடிவர்டிகளாக இருந்து கொண்டு, குறிப்பாக துருக்கி அதிபர் எர்துகான் அடிமையாக இருந்து கொண்டு சிரியாவில் மிகப்பெரிய தீவிரவாத குழுவை உள்ள அனுப்புனதன் விளைவு இன்னைக்கு பல தீவிரவாத குழுக்கள் வந்துச்சு. இது ஒன்று ரெண்டோட நிறுத்தலை, கிட்டத்தட்ட 10லிருந்து 15 தீவிரவாத குழுக்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நாடு ஃபண்டு. கத்தார் ஒரு தீவிரவாத குழுக்கு ஃபண்டு கொடுக்குது, UAE கொடுக்குது, துருக்கி ஒரு பக்கம் கொடுக்குது, சவுதி அரேபியா கொடுக்குது. இவ்வளோ ஃபண்டை வாங்கிட்டு தான் உள்ளுக்குள்ள கலகங்கள் செஞ்சு வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும், நான் சொல்லியிருக்கேன். இதில் குறிப்பாக YSF, FSA என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இன்னும் பல அமைப்புகள் சின்ன சின்ன குழுவாக வருது. இந்த HTS பொறுத்த வரைக்கும் இது அல்கொய்தா, ISISலேருந்து பிரிந்து வந்த ஒரு கிளை அமைப்பு. இந்த கிளை அமைப்பு பல அந்த ISISலையும் அல்கொய்தான் தலைவராக இருந்த இந்த அபு முகமது அல் ஜுவானி இன்னைக்கு இந்த நிலைக்கு வந்து கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளில் ஒரு திட்டமிட்டு இன்னைக்கு பஷார் அல் அஷத்தை நாட்டை விட்டு வெளியேற்றிருக்கிறாங்க. இன்னொரு செய்தி வருது, பஷார் அல் அஷத் தனி விமானத்தில் வெளியே போனார், ஏதோ ஒரு இடத்துல அவர் மறைந்து மாயமாயிட்டாரு, ஒருவேளை அவர் இறந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செய்தி தான் இன்னைக்கு பஷார் அல் அஷத்தை குறித்து வெளியாகி கொண்டிருக்கிறது. ஆனால் பஷாருடைய அஷத் அவருடைய ஆட்சி காலங்களில் பல்வேறு குறைபாடுகள் இருந்திருக்கு, இங்கே மறுக்கலை. பொதுவாக சிரியாவுடைய வரலாற்று ரீதியான பின்புலத்தை பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்சியாளர்களுடைய பங்களிப்பு கிட்டத்தட்ட 53 ஆண்டுகள் இருந்திருக்கு. இந்த 53 ஆண்டு காலத்தில் இந்த பஷார் அல் அஷத்துடைய பரம்பரை தான் முழுக்க முழுக்க இங்கே ஆண்டிருக்குது. சொல்லப்போனால் அவருடைய தந்தையுடைய பதவிக்காலம் 30 ஆண்டுகள், இவருடைய பதவிக்காலம் 26, கிட்டத்தட்ட 56 ஆண்டுகள் சிரிய நிலப்பரப்பை இந்த ஒற்றை குடும்பம் தான் ஆட்சி செஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் நம்ம இங்கே பார்க்கக்கூடிய ஒரு அடிப்படையில் காணப்படுது. 1936 இந்த சிரியா பகுதிக்கு ஒரு சுதந்திர உரிமை என்பது அந்த மக்கள் எல்லாத்துக்கும் கிடைக்குது. அதுக்கு முன்னாடி பிரிட்டிஷுடைய கட்டுப்பாடுல இருக்கு. ஸோ 36 கிடைக்குது. 46லலாம் உலகப்போர் என்பது நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் ஒரு நிலையான ஆட்சி கிடைக்குது. அதற்கு முன்னாடி நிலையற்ற ஒரு ஆட்சி இருக்கு. அந்த நிலையான ஆட்சி பார்த்தீங்கன்னா 1960 தான் ஹிப்ஸ் அல் அஷாத் என்று சொல்லக்கூடியவர் இந்த நாட்டுடைய ஆட்சி பொறுப்புக்கு வர்றாரு. இவர் வந்த பின்னாடி பல்வேறு விஷயங்களை அறிவிக்கிறாரு, பல கட்டங்களில் பல்வேறு நடவடிக்கை எடுக்கிறாரு, இந்த நாட்டுடைய முன்னேற்றத்திற்காக செயல்படுறாரு. ஆனால் இங்கே ஒரு சில சிக்கல்கள் உருவாகுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கு சிரியாவில் அதிகமாக 90% சன்னி முஸ்லீம்கள் இருக்காங்க, வெறும் 10% சியா முஸ்லீம் இருக்காங்க. ஆனால் ஆட்சியாளர் பதவியில், ஆட்சி பதவியில், குறிப்பாக அரசு பதவியில் இந்த 10% இந்த சியா முஸ்லீம்கள் அதிகமாக இருந்தனால சன்னி முஸ்லீம்கள் மத்தியில் ஒரு கிளர்ச்சி எழும்புது. அது எப்படி வந்து பதவி அதிகாரத்தில் இவங்க அதிகமாக இருக்கலாம், விகிதாச்சார அடிப்படையில் நம்ம தான் அதிகமாக இருக்கோங்கிற மாதிரி ஒரு பிளவுவாத செயல்பாடு அதிகமாக ஏற்படுது. ஸோ இதை கூட அன்றிருந்த இந்த ஹஃபீஸ் என்று சொல்லக்கூடியவர் ஓரளவு தனிச்சு தனது ஆட்சியை கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. இவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது. கிட்டத்தட்ட 1998 2000 உடல்நிலை சரியில்லாமல் போகுது. ஸோ அவருடைய மகனாக இருக்கக்கூடிய அடுத்து ஃபாசலுக்கு அவருடைய ஆட்சியை கொடுக்குறாரு. ஃபாசலுக்கு ஆட்சியை கொடுக்குறாரு. ஆட்சி கொடுத்து கிட்டத்தட்ட ஓராண்டு தான் நடந்திருக்கும் அந்த ஆட்சி. அந்த ஆட்சி நடக்கக்கூடிய சமயத்தில் அவருக்கு விபத்து ஏற்பட்டு அந்த ஃபாசல் என்று சொல்லக்கூடியவர் மரணம் அடைஞ்சிடறாரு. மரணம் அடைஞ்ச பின்னாடி தான் இரண்டாவது மகனான பஷார் அல் அஷத்துக்கு ஆட்சி கொடுக்கப்படுது. ஸோ இவர் கிட்டத்தட்ட இன்னைக்கு 26 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்கிறார். அப்போ கணக்கு போட்டீங்கன்னா ஹிஃபீஸ் ஒரு 30 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்கிறாரு. பஷார் அல் ஆசாத் கிட்டத்தட்ட 26 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 56 ஆண்டுகள் இந்த நிலப்பகுதியை இந்த ஒரு குடும்பம் ஆட்சி செஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் இவங்க மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. மேலும் இந்த ஆட்சியில் பல்வேறு குளறுபடிகள் இருந்திருக்கு. சியாக்கள் அதிக அதிக அதிகார பதவியில் இருந்திருக்காங்க, சன்னி முஸ்லீம்களை ஓரம் கட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டின் அடிப்படையில் தான் இங்கே வருது. இதன் அடிப்படையில் நாங்கள் சியா சன்னிக்களுக்கு நீதி வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு தான் இது போன்ற தீவிரவாத குழுக்கள்லாம் உருவாகி பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்துறாங்க. இன்னைக்கு HTS என்று சொல்லக்கூடிய இந்த தீவிரவாத குழு இன்னைக்கு உள்ள வந்திருக்கு. வந்த பின்னாடி பல மாற்றங்கள் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் ஓப்பனாக சொல்றேன், இந்த HTS எப்படி இஸ்ரேலுடைய அடிமையாக இருக்கு அப்படிங்கிறதுக்கு வெளிப்படையான ஒரு சான்று அல் கொய்தா ISIS தளபதியாக இருந்த ஒரு நபர் ஆட்சிக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிறது வெளிப்படையாக இது ஒரு சங்கித்தனமான இஸ்ரேல் அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத குழு தான் இன்னைக்கு சிரியாவை கைப்பற்றி இருக்குன்னு நமக்கு தெரியுது. அடுத்த ஒரு செய்தி அழுத்தம் திருத்தமாக என்னன்னா, இவருடைய HTS தீவிரவாத குழுவை சார்ந்த ஒரு நபர் இன்றைய தேதியில சேனல் லெவல் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதுல என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்து விட்டோம், இன்னைக்கு எங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய முகமது அல் ஜுலைனி ஆட்சிக்கு வந்திருக்கிறார், அதனால இஸ்ரேல் நீங்களும் நாங்களும் நண்பர்கள், நாம் எல்லாமே ஒற்றுமையாக இருப்போம். நீங்க விரும்புனீங்கன்னா இங்க தீவிரவாதத்தை எல்லாம் ஒழிக்கணும் நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடுகளை கொண்டு வந்து சிரியால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு HTS உடைய தீவிரவாதி வெளிப்படையாக ஒரு சேனலுக்கு, சேனல் லெவலுக்கு, இஸ்ரேலுடைய சேனலுக்கு பேட்டி கொடுக்குறான். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு பக்கம் இஸ்ரேலுடைய சேனலுக்கு பேட்டி கொடுத்து இஸ்ரேலை உள்ள இழுக்கிறான், சிரியாக்குள்ள வாப்பா என் கைவசம் வந்துருச்சு நாடு அப்படின்னு. மறுபக்கம் கத்தார், UAE போன்ற நாடுகள் பதறுது, ஐயோ சின்ன தீவிரவாத குழுவில் போய் நாடு சிக்கிருச்சேன். இன்னைக்கு யோசிச்சு என்ன பயன்? இன்னைக்கு பஷார் அல் அசத்தை வீழ்த்துவதற்கு முன்னாடி இதை யோசிச்சு சரியான முறையில் திட்டமிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு உங்களுடைய சுயலாபத்திற்காக செய்த ஒரு செயல்பாடு இன்னைக்கு சிரியா ஒரு தீவிரவாத குழுவில் தான் போய் சிக்கியிருக்கு. அவர்கள் பல விஷயத்தை செய்ய போறாங்க. ஸோ இவர்கள் நல்லவர்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுங்களா? நிச்சயமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்து விட்டோம், பல இடங்கள்ல நாங்கள் மரண தண்டனையை நிறைவேற்றப் போகின்றோம், யார? பொதுமக்கள் மேலே மரண தண்டனை நிறைவேற்றப் போகின்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த நிலத்தில் அல்லது HTS தீவிரவாத குழு எங்கெங்க இருக்கோ அந்த நிலத்திற்கு கீழே இருக்கக்கூடிய ஹிந்துக்கள், கிறிஸ்துவர்களை நாங்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேற்றுவோம், அவர்கள் எங்களுடைய ஆட்சிக்கு கீழே கிடையாது, இது ஷரியத்துடைய ஆட்சி, அந்த ஆட்சிக்கு கீழே இவங்க கிடையாதுன்னு சொல்லுவதன் மூலமே இவர்கள் எவ்வளவு பெரிய தீவிரவாதின்னு தெரியுது. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆட்சி காலம், மக்கா மதீனாவுடைய ஆட்சி காலம் எப்படிப்பட்டு இருந்தது? அந்த ஆட்சியில கீழே கிறிஸ்துவர்களும் யூதர்களும் நிம்மதியாக வாழ்ந்தார்கள். அவர்களிடம் வரி வாங்கப்பட்டது, மற்றபடி அவர்களுக்கான அனைத்து தேவைகளும் நிறைவேற்றப்பட்டது. அவருடைய தேவாலயங்கள் இடிக்கப்படவில்லை, அவருடைய வழிபாட்டு தலங்கள் எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படுத்தவில்லை, அவர்களுக்கு அழைப்பு பணி கொடுக்கப்பட்டது. அதை தாண்டி அவருடைய வழிபாட்டு முறையாக எந்த விதத்திலும் தங்குதடை இல்லாமல் செஞ்சாங்க. ஸோ இந்த செயல்பாடு கொண்ட நபிகளாருடைய பின்பற்றக்கூடிய நபிகளாரை கொள்கையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய முஸ்லீம்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எந்த விஷயத்த? எனக்கு கீழே கிறிஸ்துவனும் ஹிந்துவும் அல்லது வேற மதத்தை சார்ந்தவனும் வாழக்கூடாது, அவன் வெளியே கிளம்பிடணும். இது பக்கம் RSS உடைய செயல்பாடு. இந்து ராஷ்டிரம் என்று உருவாக்கி இங்கே முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள், பௌத்தர்கள், சீக்கியர்கள் என்று யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க RSS. அவனுடைய வாக்கியம்தான் இந்த HTS என்று சொல்லக்கூடிய இந்த சமகாலத்தில் இருக்கக்கூடிய இந்த தீவிரவாத சிந்தனை கொண்டவருடைய வாக்கியம். அப்ப இங்கே நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லீம் எப்படி இருப்பான்?
ஐவேளை தொழுவான், குரான் வசனங்களை ஓதுவான். அதை தாண்டி குரானை மனனம் செய்தவன் அல்லது பயான் பேசக்கூடியவன் ஒரு ஆலிமாவோ ஒரு ஹாஃபிலாவும் இருப்பான். அப்போ அப்படிப்பட்ட தோற்றமுடையவன் ஒரு யூதனாக இருந்தால் அவங்களால கண்டுபிடிக்க முடியுமா? அல்லது ஒரு ஜியோனிச சங்கியாக இருந்தால் கண்டுபிடிக்க முடியுமா? அல்லது அமெரிக்க இஸ்ரேலுடைய அடிபடியாக இருந்தால் அவங்களால கண்டுபிடிக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அப்படித்தான் இன்னைக்கு இஸ்ரேல் பல மனிதர்களை ஒரு பெரிய முஸ்லீம் ஆலிமை போல, ஒரு ஹாஃபிலை போல உருவாக்கி முஸ்லீம் சமூகத்திற்கு மத்தியில் அனுப்பி அவனுக்கு கீழே ஒரு தீவிரவாத குழுக்களை உருவாக்கி அவன் மூலம் சியாசன்னி பிரச்சனையை ஊதி பெருசாக்கி இங்கே டிவைட் அண்ட் ரோல் பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாண்டு கொண்டிருக்கிறது. அப்ப இதில் தெளிவாக இருக்க வேண்டும். நாம் யார் என்ன பயான் சொன்னாலும் அப்படியே உள்வாங்குவதை முதல் நிறுத்தணும். அது யார், அவனுடைய பின்புலம் என்ன, எங்கிருந்து வந்திருக்கான், அவன் எந்த கொள்கையில் இருக்கிறான் அப்படிங்கிறத நிறைய விஷயங்களை நம்ம தேடணும். ஏன்னா அவன் வந்திருக்கக்கூடிய நோக்கம் ஒரு ஜீவானிச தீவிரவாத சிந்தனை கொண்ட நோக்கமாக இருந்துச்சுன்னா இங்கே மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்திடுவோம். அதுதான் இன்னைக்கு சிரியாவில் நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்போ நிச்சயமாக இந்த சிரியாவுடைய பிரச்சனையில HTS தீவிரவாத அமைப்பு இன்னைக்கு தலைமையேற்று இன்னைக்கு உள்ள வந்திருக்கு. அங்கே வந்த பின்னாடியே ஃபுட்பால் லோகோ இருக்குது தெரியுங்களா? சிரியாவுடைய ஃபுட்பால் அணி இருக்குல்ல சம்மேளனம், அதோடைய லோகோ மாற்றப்பட்டிருக்கு. அதே போல் சிரியாவுடைய கொடி இருக்குல்ல, ஒரு ஸ்டார் இருக்கும், அந்த இடத்துல 3 ஸ்டார் மாற்றப்பட்டிருக்குது. சிரியாவுடைய சமீபத்திய அதிபராக இந்த HTS தீவிரவாத அமைப்புடைய தலைவர் அபு முகமது அல் ஜுவானி தான் இருப்பார் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல மாற்றங்கள் இங்கே நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய அளவில் மத்திய கிழக்கில் ஒரு ஆபத்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இப்போ நீங்கள் கேட்கலாம், சிரியாவுடைய உற்ற நண்பன் ஈரான் மற்றும் ரஷ்யாவில் எங்கே போனாங்கன்னு. நிச்சயமாக அவங்க போராடினாங்க. சிரியாவுடைய பல்வேறு பகுதிகளுக்கு ரஷ்யாவுடைய படை வந்துச்சு. இந்த அலப்பை ஆகட்டும், அதே போல் இட்லிப் ஆகட்டும், இதே போல் ஹோம்ஸ் ஆகட்டும், இந்த பகுதிகளுக்கெல்லாம் படை வந்துச்சு. ஆனால் அவர்கள் உக்ரைன் பிரச்சனையில் அதிகமாக சிக்கினால பெரிய அளவில் உண்மையை சொல்லணும்னா சிரியாவுக்கு உதவ முடியல. ஈரான்னாலேயோ அல்லது வந்து ரஷ்யானாலேயோ அல்லது ஹிஸ்புல்லானாலேயோ பெரிய அளவில் உதவ முடியல. இன்னும் ஓப்பனாக நான் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, HTS உள்ளே வந்த பின்னாடியே கோலன் குன்றுகள் வழியாக இன்னைக்கு இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் சிரியாவுடைய பல்வேறு பகுதிகளை நுழைஞ்சிருக்கிறாங்க. நுழைஞ்சதற்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. குனிட்ரா என்று சொல்லக்கூடிய பகுதி, சிரியா தெற்கு சிரியாவில் இருக்கக்கூடிய பகுதி, குனிட்ராவில் என்று சொல்லக்கூடிய பகுதி. இந்த குனிட்ராவில் பகுதியில் இன்னைக்கு காலையில் இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு வந்து இறங்கிருச்சு HTS உடைய அனுமதியோடு. அப்போ இங்கே விஷயங்கள் பிளான்லாம் சக்ஸஸ். கிட்டத்தட்ட இஸ்ரேல் என்ன பிளான் பண்ணுச்சோ, ஒரு நீண்ட நெடிய போரை உருவாக்கணும், மத்திய கிழக்குல குறிப்பாக ஜோர்டானிலிருந்து சிரியா வரை மத்திய கிழக்குல மிடில் ஈஸ்ட்ல எல்லா பகுதிகளையும் நம்ம வசப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த கனவை இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்கள், இஸ்லாமிய வேடமிட்டு இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்களை வைத்து இன்னைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்ப இங்கே யார் நம்ம வந்து தெளிவுபடுத்த வேண்டும்? நாம் தான் இதை தெளிவுபடுத்தணும். இன்னைக்கு வெகுஜன மக்கள்லாம் பெரிய படிப்பறிவு இல்லாத அல்லது இந்த விஷயங்களை பற்றி புரிந்துணர்வு இல்லாத நபர்கள்லாம் ஈஸியாக இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்லிட்டு போறானே. காரணம் என்ன? அவன் தாடி வச்சிருக்கான், குரான் வசனம் ஓதுறான், தொழுகிறான், அவனை பார்த்தா ஒரு முஸ்லீம் ஆலிம மிஞ்சும் அளவுக்கு இருக்கு, அப்போ அவன் முஸ்லீம் தான், அப்போ அவன் தீவிரவாதம் செய்கிறாங்கிற முடிவை நோக்கி போறாங்க. ஆனால் அவ்வளவு கற்றிருக்கக்கூடிய நபர் எந்த பின்புலத்திலிருந்து வரான், எங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறான் அப்படிங்கிற வெளிச்சம் நம் மக்களுக்கே தெரியாது, நம் மக்களே இன்னும் புரிந்து கொள்ளலை. அப்படிங்கும்போது உள்ளளவு நிச்சயமாக வேதனையாக தான் இருக்கு. நிச்சயமாக பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமாக சிரியாவில் இந்த HTS தீவிரவாத குழு லாங் டைம்ல ரன் பண்ணுச்சுன்னா சிரியா நிச்சயமாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் கைவசம் போயிடும். அப்படி போச்சுன்னா மத்திய கிழக்குல அடுத்த அடிமை நாடு இன்னைக்கு அமெரிக்காவுக்கு கிடைச்சிரும். ஆல்ரெடி ஜோர்டான் கிடைச்சிருச்சு, எகிப்தும் கிடைச்சிருச்சு. இந்த கிட்டத்தட்ட ஓராண்டுகள் பலஸ்தீன் போரில் பக்கத்து நாடு, அண்டை நாடாக இருக்கக்கூடிய எகிப்தும் ஜோர்டான்னாலையும் ஒரு துரும்ப கூட நகர்த்த முடியலைன்னா இரண்டு பேரும் அமெரிக்க இஸ்ரேல் அடிமைகளாக மாறிவிட்டார்கள். அதனால தான் இன்னைக்கு நகர்த்த முடியல. எங்கோ தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய ஈரான் உதவ வருது, அண்டை நாடாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா உள்ள உதவ வருது. அப்போ ஏன் எகிப்துனாலையும் ஜோர்டானாலையும் வர முடியலன்னா அவர்கள் அடிமைகள். அதே போல் அடுத்த ஒரு அடிமை உருவாயிருச்சு. அடிமை உருவாகிறதுங்கிறதோட அந்த நிலப்பகுதியே இவங்களுக்கு சொந்தமான மாதிரி ஆயிருச்சு அப்படின்னா அது சிரியாவுடைய பகுதி தான். நிச்சயமாக உள்ள வேதனையாக இருக்குது. சிரிய மக்கள்லாம் இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இனி என்ன வகையான சூழல் நிலவும்னு எனக்கு தெரியல. லிபியா எப்படி வந்து ஒரு அடிமைப்பட்ட நிலையாக இன்னைக்கு மாறி இருக்கோ, அங்கே எப்படி வந்து பல்வேறு விஷயங்கள் இப்படி குளரோடி பண்ணாங்களோ அது போல ஒரு நிலை தான் இன்னைக்கு சிரியாவில் உருவாயிருக்கு. பஷார் அல் அசதி குறித்து என்று கேட்டிங்கன்னா அவர் நல்லவரா கெட்டவரான்னு கேட்டால் ரப்புக்கு தான் தெரியும். ஆனால் இரண்டு வகையான கருத்துக்களும் இன்னைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. அவர் ஒரு விஷயத்தில் பாராட்டத்தக்கக்கூடிய நபர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த போர், அதாவது இந்த சிரியாவுடைய பகுதியுடைய நடவடிக்கைக்கு முன்னாடி அமெரிக்காவும் இஸ்ரேலும் பஷார் அல் அசத்திட்ட வந்து பேசியிருக்கு, நீ பலஸ்தீன் மற்றும் ஈரானுக்கு எதிராக செயல்படணும். அதற்கு மறுத்தனால தான் கிட்டத்தட்ட இந்த போருடைய முனைகள் எல்லாமே ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.